என் கிருபையை என்றென்றைக்கும் அவனுக்காக காப்பேன், என் உடன்படிக்கை அவனுக்காக உறுதிப்படும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சங்கீதம் எழுபத்து மூன்று பதினாறு மற்றும் பதினேழாம் வசனங்கள். இதை அறியும்படிக்கு யோசித்து பார்த்தேன். நான் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்து அவர்கள் முடிவை கவனித்து உணருமளவும் அது என் பார்வைக்கு விசனமாயிருந்தது. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு சோர்வை உண்டாக்குகிற காரியங்கள் என்பதே. சங்கீதக்காரன் இந்த எழுபத்து மூன்றாம் சங்கீதத்தில் சுத்த இருதயமுள்ளவர்களாகிய இஸ்ரவேலர்களுக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார் என்கிறான். கர்த்தர் தன்னை சார்ந்து கொண்டு இருப்பவர்களை ஆசீர்வதிக்கிறார். ஆனால் இந்த உலகத்தில் நாம் பார்க்கும்போது துன்மார்க்கர்கள், அடக்குமுறையாளர்கள், மற்றவர்களை கொடுமைப்படுத்துகிறவர்கள் மற்றும் எல்லா கெட்ட காரியங்களை செய்கிறவர்கள் மிகவும் உயர்ந்த நிலைமையில் இருக்கிறார்கள். மிகவும் ஆடம்பரமாக சிறப்பாக வாழ்கிறார்கள். இன்னும் கூட அதிகமாகவே அக்கிரமங்களையும் பாவங்களையும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதே சமயத்தில் நீதிமான்கள் மிகவும் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் கவனித்து பார்த்து சங்கீதக்காரன், இது என் பார்வைக்கு மிகவும் விசனமாகவும் சோர்வை உண்டு பண்ணுகிறதுமாகவும் இருக்கிறது என்கிறான். ஏன் நீதிமான்கள் மிகவும் அதிகமாக கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள் என்று சங்கீதக்காரன் மிகவும் வேதனைப்படுகிறான். ஆனாலும் நான் தேவனுடைய பரிசுத்த ஆலயத்துக்குள் செல்லும் வரைதான் நான் அவ்வாறு இருந்தேன். ஏனென்றால் துன்மார்க்கனுடைய கடைசி முடிவை அங்கே நான் கண்டு உணர்ந்தேன். கர்த்தர் சர்வ வல்லவர், கிருபை உள்ளவர், நீதி உள்ள நியாயாதிபதி. தக்க சமயத்தில் நன்மைக்கும் தீமைக்கும் ஏற்றபடி சரியாக நியாயம் தீர்க்கிறவர். கர்த்தரையே விசுவாசிக்கிற நீதிமான்களுக்கு சிறந்த ஆசீர்வாதங்களை கொடுப்பார். பிரியமானவர்களே, நாமும் இந்த உலகத்தில் அநேக முறை தோல்விகளை சந்தித்து இருக்கலாம், அல்லது நடக்கிற சம்பவங்களை பார்த்து மிகவும் வேதனையில் இருக்கலாம்.
கர்த்தரையே நாம் விசுவாசிப்போம். சரியான தக்க சமயத்தில் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். காத்திருப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கரங்களில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கிருபையினாலும் பலத்தினாலும் நீர் எங்களை நிரப்பும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.